ரிஷபராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரைக்கும், பதினாலாம் தேதி வரைக்கும் இது உங்களுக்கு வெற்றியை தரும். அதே சமயம் செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனியின் பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு மரியாதையும் செல்வாக்கையும் உயர்த்தக்கூடிய வகையில் இருந்தாலும் சில இடத்துல வந்து உங்கள் செல்வாக்கையும் மரியாதையும் காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் நீங்கள் அவங்கள அல அலைய வச்சிருப்பார், அலக்கழிச்சலை ஏற்படுத்தியிருப்பார். ஆனால் இந்த செப்டம்பர் பதிமூணுக்கு மேலே செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு போயிட்டு விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால சில செலவுகள் ஏற்பட்டு சரியாகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குரு மங்கள யோகம் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால சுப செலவுகள், ஆரோக்கிய செலவுகள் ஏற்பட்டு சரியாவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடம்புல ஏதாவது வியாதி இருந்ததுன்னா அந்த வியாதிக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்னு நினச்சிட்டு ஹாஸ்பிட்டல் போவாங்க. அங்கே போனால் அது வந்து ஹார்ட் சம்மந்தமாக இருக்கும். எல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் உங்களுக்கு சர்டிஃபை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு செலவுகளை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும் செப்டம்பர் பதிமூணு முதல் செப்டம்பர் இருபத்தாறு வரை. அதுக்கு முன்னாடி செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கணும். எல்லா இடத்துலையும் கத்தி பிரயோஜனம் இல்லை, கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிற சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாகி சனியின் பார்வையில் வரார். இது உங்களுக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தும், சொத்து சேர்க்கையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஐந்தாம் இடத்துக்கு போனால் அவர் அந்த இடத்துல போனால் பிரச்சனை இல்லை. ஆனால் சனியின் பார்வையில் வர்றதுனால உங்களுக்கு அபரிமிதமான லாபத்தை கொடுப்பார். அதாவது எதிரியிடமிருந்து வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகும், லாபம் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ இது இந்த மாதத்திற்கு உண்டான பொதுவான நிலவரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்றாம் தேதி இரவு எட்டு மணி வரைக்கும். அதன் பிறகு செப்டம்பர் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தாம் தேதி பத்தாம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் நாலு மணி வரைக்கும். அதன் பிறகு பன்னெண்டாம் தேதி மாலை ஆறு மணி முதல் ஆரம்பித்து பதிமூணு, பதினாலாம் தேதி இரவு எட்டு மணி வரை. அதன் பிறகு பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு மணி வரை, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை நான்கு மணி வரை. அது வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் உங்களுக்கும் மேஷராசியை போல இரண்டு இந்த மாதத்தில் இரண்டு தடவை சந்திராஷ்டமம் வருது. செப்டம்பர் ஒன்று இரவு எட் ஏழு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முதல் செப்டம்பர் நான்காம் தேதி விடியற்காலை ஐந்து மணி இருபத்தோரு நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. செப்டம்பர் ஒன்று டு செப்டம்பர் நாலு.
அதே சமயம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சாயந்தரம் நாலு மூணு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரைக்கும், செப்டம்பர் இருபத்தொம்போது முப்பது அக்டோபர் ஒன்று மத்தியானம் இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு சந்திரன் வரும்பொழுது குருவின் பார்வையில் ச சனியின் பார்வையில் இருப்பார். இந்த மாத ஆரம்பத்தில் செவ்வாயும் தன்னுடைய பார்வையை கொடுக்கறதுனால மனசு அலப்பாயும், அதாவது இமோஷ்னல் இம்பேலன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த இமோஷனல் இம்பேலன்ஸில் இருக்கக்கூடிய வகையில் இருக்கீங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்கும், எதிரிகள் தொல்லை ஜாஸ்தியாக இருக்கும், குடும்பத்துக்கு திடீர் பண வரவு ஏற்படும், அந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாது, சிக்கலாகவும் இருக்குது, ஆரோக்கியத்திலும் பிரச்சனை இருக்குது. இந்த நாட்களில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எந்த ஒரு இடத்துலையும் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கணும். இந்த ரிஷபராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானம் வலுவாக இருக்குது. இரண்டாம் வீட்டில் குரு இருக்கார். இரண்டாம் வீட்டு அதிபதி செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உச்சஸ்தானத்தை அடைகிறார். அதனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது, அபரிமிதமான வருமானம் இருக்கும். திடீர் தன யோகம் ஏற்படும். வாக்கு சாதுரியத்தின் மூலமாக செல்வாக்கு உயரக்கூடிய யோகம் ஏற்படும். எல்லாம் இருக்கு. ஆனால் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வராத ஒரு விஷயம் இந்த தடவை வரும். அது உங்களுக்கு கால்லையா, கையிலையா, இடுப்புலையா, தலையிலையா, ஹார்ட்லையா, நெஞ்சிலையா, கழுத்துலையா எதுன்னு தெரியாது. ஆனால் உங்களுக்கு கடந்த காலத்தில் இருந்த சங்கடங்கள் எதுவும் பெருசாக பாதிப்பாது பாதிக்காது. இப்போ புதுசாக வர்றதுனால கொஞ்சம் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பதட்டம் தான் இருக்குமே தவிர அதனால் உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஏன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு சனியின் பார்வை, குருவின் பார்வை இருக்குது. அதனால் உயிர் எந்த விதத்திலும் பாதிப்பை சந்திக்காது, உடம்பு தான் சங்கடப்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகள், ரிஷபராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானம் வலுவாக இருக்குது. அதனால குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். இன்ஃபேக்ட் குடும்பத்தில் முக்கிய காரணகர்த்தாவாக யார் இருப்பீங்கன்னா நீங்கள் தான் இருப்பீங்க. நீங்கள் தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். உங்களை வச்சு தான் எல்லாருமே பேசுவாங்க, எல்லாருமே இருப்பாங்க. ஸோ குடும்ப தலைவிகளாகட்டும், அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த ஆண்களாகட்டும், உங்களை பொறுத்து தான் குடும்பமே இருக்கும். உங்களை வச்சு தான் நீங்கள் தான் வந்து அச்சா இருப்பீங்க. அதாவது ஆக்சிஸ் ஆஃப் your family அப்படின்ட்டு இருப்பீங்க. அதனால் உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு மந்தத்தன்மை, ஒரு சுணக்கம் ஏற்படும் போது எல்லாருக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். வருமானத்தில் குறைவு இருக்காது, வருமானத்தில் எக்காரணத்தை கொண்டும் குறைபாடு இருக்காது. அதனால் திடீர் தனயோகம் ஏற்படுற மாதிரி உங்களுக்கு ஃப்ளோ இருக்கும். Okay, financial flow, cash flow இருக்கிறதுனால தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் நான்காம் இடத்து அதிபதியான சூரியன் ஐந்தாம் இடத்துல உச்ச புதனோட இணையும் பொழுது ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகளில் சிக்கல் தீரும்.
வியாபாரத்தில் வருமானம் ஏற்பட்டு அதில் சொத்து, வியாபாரத்துக்கு ஒரு ஆஃபீஸ், ஒரு பில்டிங் வாங்குறது, ஒரு குடோன் வாங்குறது, ஒரு ஆஃபீஸ் வாங்குறது, ஒரு சின்ன ஷாப்பாவது வாங்குறது, இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்கள், அதாவது school teachers, intellectual property rights support பண்ணுறவங்க, அட்வொகேட்ஸ், இவங்களுக்கெல்லாம் அறிவை பயன்படுத்தி செயல்படுத்தக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அறிவுபூர்வமாக மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்குது. மொத்தத்தில் இந்த வருஷம் இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டா. அதே சமயம் இந்த ராசியில் ரிஷப ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு செல்பவர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவா, இவா ரெண்டு பேர்த்துக்குமே தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய வார்த்தைகளை பயன்படுத்தி வாக்கு சாதுரியை பயன் சாதுரியத்தை பயன்படுத்தி வெற்றி வாகை சூடுவீர்கள். இன்டர்வியூக்கு போனீங்கன்னா இன்டர்வியூ சக்ஸஸ் கிடைச்சிருவீங்க. அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். படிக்கின்ற குழந்தைகள், அதாவது ரிஷபராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளின் அறிவாற்றல் மிளிரும் மாதமாக இருக்கும். உங்களுடைய அறிவுத்திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு டுவெல்த்தில் எழுத போகிறீங்க, எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்களுடைய அறிவாற்றல் காரணமாக ஏதாவது ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு இப்போலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா you will be recognised. So உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். நீங்கள் வந்து இந்த competitive exam, NEET exam, C A, U P S C exam, banking recruitment board, இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுதுகிறவராக இருந்தால் அதுலேயும் வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாட்களாக படிப்பில் தேக்க நிலையை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த தேக்க நிலையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்தில் உங்களால் குடும்பத்துக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தவறு பண்ணினீங்கன்னா தண்டனை நிச்சயம். நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, ஏதாவது கலப்படம் பண்ணுறீங்க, இல்லை தப்பான பொருளை விற்கிறீங்க, இல்லை க காலாவதியான பொருளை விற்கிறீங்கன்னா அதுக்கு தண்டனை நிச்சயம். அதனால் இந்த ரிஷப ராசியில் பிறந்த வியாபாரிகள், டீலர்ஸ், ரீட்டைலர்ஸ் இவங்களுக்கெல்லாம் எக்காரணத்தை கொண்டும் தேதி பாரான பொருட்களை உங்கள் ஸ்டாக்கில் வச்சுக்காதீங்க. அதே மாதிரி ஜிஎஸ்டி, இன்கம் டேக்ஸ் இதுக்கெல்லாம் ஒழுங்கான டாக்குமெண்டேஷன் ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது வரியை ஒழுங்காக செலுத்துங்கன்னு சொல்கிறேன். இதை பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு செய்ய வேண்டும். முருகனை வழிபடுங்கள். முருகனை எந்த வழி முருகனை வழிபடலாம் அப்படின்னா திருப்பரம் திருப்பரம் அறுபடை வீட்டில் இருக்கிற எல்லா முருகனையுமே வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு கோயிலில் முருகன் வந்து ரெண்டு பக்கம் வள்ளி தெய்வானையோடு நிற்கிறாருன்னா அந்த தெய்வத்தையும் வழிபடலாம். முருகன் எங் எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்து பாலனாக இருந்து வளர்ந்த பையனாக இருந்து இல்லை நல்ல அறிவாளியாக இருக்கக்கூடிய எந்த முருகனையும் வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு முருகன் அருளால் சந்தோஷம் அதிகரிக்கும், ஆரோக்கிய பேர் ஏற்படும். இதை தவிர இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னா, முடிஞ்சவங்க ஸ்ரீரங்கம் பெருமாளை தரிசனம், நம்மாழ்வாரை தரிசனம் செய்யுங்கள். ஏதாவது ஒரு நாள் நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு, நீங்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்திருந்தால் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைனா வெள்ளிக்கிழமை, இல்லை புதன்கிழமைனா புதன், எந்த கிழமையில் நீங்கள் பிறந்திருக்கீங்களோ அந்த கிழமையில் போயிட்டு ஸ்ரீரங்கம் நம்பெருமாளை தரிசனம் செய்து, நம்பெருமாளையும் தாயாரையும் தரிசனம் செய்து வாருங்கள். திவ்ய தம்பதிகளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனை. சப்போஸ் அது வந்து சில பேர்த்துக்கு, ஏன்னா சில பேர் வருத்தப்படுறாங்க, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குதுன்னு. அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லக்னத்துக்கும் இதை பொருத்தி பார்க்கணும். ஏன்னா நம்ம இப்போ வந்து செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு மேஷ ராசிக்கு கொடுத்தோம்னா செப்டம்பர் மாதம் மேஷ லக்னத்தையும் அதில் கணக்கெடுத்துக்கணும். மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு நம்ம பார்க்கணும். இது மாதிரி ஒவ்வொரு ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிந்து கொள் செயல்படுவது நல்லது. தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.